வியாழக்கிழமை நடந்த முதல் ஒருநாள் போட்டியில் நம் இந்திய அணியும் இங்கிலாந்து அணியும் மோதியது. இந்த போட்டியில் நம் இந்திய அணி 40 ஓவரிலேயே 8 விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணியை வீழ்த்தியது. இந்த போட்டியின் போது ஒரு கட்டத்தில் இந்திய அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக 28வது ஓவரில் நம் ஹிட்மேன் ரோஹித் சர்மா ஒரு பந்தை உயரமாக அடித்தார். அந்த பந்து பவுண்டரி அருகில் சென்றபோது இங்கிலாந்து ஃபீல்டர் ஒருவர் ஓடி வந்து அந்த பந்தை தடுத்து விட்டார். இந்த இடைப்பட்ட சமயத்தில் பந்து பவுண்டரியை தொட்டுவிடும் என்ற நம்பிக்கையில் ஹிட்மேன் ரோஹித் சர்மா ரன் ஏதும் ஓடாமல் வெறும் ஒரு ரன் மட்டுமே ஓடியிருந்தார். அப்போது மறுமுனையில் ரன்னராக இருந்த இந்திய கேப்டன் விராட் கோலி ரோஹித் சர்மாவிடம் ஏதோ கோபமாக முணுமுணுத்ததை நம்மால் காண முடிந்தது. அதாவது 4 போகும் என்று நம்பி ரன் ஓடாமல் இருப்பது தவறு என்பதை போல ரோஹித் சர்மாவிடம் விராட் கோலி கடிந்து கொண்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ரீப்ளேவில் பார்த்தபோது அந்த பந்தை இங்கிலாந்து ஃபீல்டர் தடுக்கும் போது பந்து பவுண்டரி லைனை தொட்டுவிட்டதை அறிந்த நடுவர்கள் அது 4 என அறிவித்தனர். இதை கவனித்த விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் உடனே சிரித்து கொண்டு கை கொடுத்து கொண்டனர். ஆனாலும் சில நொடிகளில் விராட் கோலி ஆவேசப்பட்டதால் அந்த காட்சி ரசிகர்களை குழப்பமடைய வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வேறு எந்த கேப்டனாலும் கூல் கேப்டன் என பெயரெடுத்த நம் தல தோனி போல வராது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது.
மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க TAMIL CHIRAI.